புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ரோபோ சங்கர் அவர்களுடைய மறைவு ஒட்டுமொத்த திரை உலகினரையும் ரசிகர்களையும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கக்கூடிய நிலையில் அவருடைய அந்த இறுதி சடங்கில் அவருடைய மனைவி ஆடிய அந்த ஆட்டம் பார்த்தீங்கன்னா பெருமளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றது. திடீரென ரோபோ சங்கர் அவர்களுடைய மனைவிக்கு நடந்த அவமானம், ஏற்பட்ட அவப்பெயர், ஏன் இப்படி செய்யக்கூடாதா, என்ன நடந்தது இந்த விவகாரத்தில் அப்படின்னுட்டு தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ரோபோ சங்கர் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். மேடை நிகழ்ச்சிகள், தொலைக்காட்சிகள், சினிமாக்கள் அப்படின்னுட்டு பல்வேறு தளங்களில் 25 ஆண்டுகளாக தனது அபரிமிதமான நகைச்சுவை நடிப்பால் அனைவரையும் சிரிக்க வைத்தவர் தான் ரோபோ சங்கர் அவர்கள். உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு செப்டம்பர் 18ஆம் தேதி இரவு 9:05 மணி அளவில் காலமாகியிருந்தார். பலரும் அவருக்கு அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ரோபோ சங்கர் அவர்களுடைய மனைவி செய்த விஷயம்தான் பார்த்தீங்கன்னா பெரும் சர்ச்சைக்குள்ளாகி இருக்கின்றது. ரோபோ சங்கர் அவர்களுடைய இறுதி ஊர்வலத்தின் போது அவருடைய மனைவி பிரியங்கா நடனமாடி அஞ்சலி செலுத்தினாங்க. இடுகாடு வரை சென்று அத்தனை கடமைகளையும் நிறைவேற்றினாங்க. உடனே ரோபோ சங்கர் அவருடைய மனைவியை பலரும் வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மோசமான வார்த்தைகளால் பேச தொடங்கிட்டாங்க. கணவனுக்கு இப்படி ஆயிடுத்து, அந்த துக்கத்தை எல்லாம் மறந்துட்டு ஒரு பெண் இப்படி செய்யலாமா, நம்முடைய கலாச்சாரம் என்னாவது, பண்பாடு என்னாவது அப்படின்னுட்டு வானத்துக்கும் பூமிக்கும் குதித்து அசிங்கப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக சொல்லணும்னா தங்கராஜ் சூரியவேல் அப்படின்ற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா, என் புருஷனுக்கான கடைசி ஆட்டம் ரோபோ சங்கர் மனைவி, எத்தனை சப்பை கட்டு கட்டினாலும் ஒரு மனைவி என்ற முறையில் ஆட்டம் போட்டதை ஏற்றுக்கொள்ள மனம் ஒப்பவில்லை அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அடுத்து தடா ஜே ரஹீம் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரோபோ சங்கரின் இறுதி ஊர்வலத்தில் அவரது மனைவி டான்ஸ் ஆடி கணவனை இறுதி வழி அனுப்பி வைத்த வீடியோ பார்க்கையில் அருவருப்பாக தெரிகிறது. என் பார்வைக்கு மட்டுமே இப்படி தெரிகிறதா, இல்லை மற்றவங்க பார்வைக்கும் அப்படியே தெரிகிறதா என தெரியவில்லை. யூடியூப் மூலம் வருமானம் ஈட்ட இந்த நடனமா கலியுகமடா அப்படின்ற மாதிரி ரொம்பவே மோசமாக பேசியிருக்கிறாரு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ரோபோ சங்கர் அவர்களுடைய மனைவி இறுதி ஊர்வலத்தில் ஆட்டம் ஆடியது சரியா தப்பா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க.